Praise Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். What an awesome, wonderful Father God we serve. Amazing ரிசல்ட்டை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய அந்த வழக்கில் பயங்கரமான ஒரு மிராக்களை கர்த்தர் செஞ்சுட்டே இருக்காரு. ஈவன் அந்த F I R, அந்த கேஸை கூட ஃபுல்லாக குவாஷ் பண்ணலான்ற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க வந்து இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா செய்யலான்ற அளவு கர்த்தர் கொண்டு வந்தார். ஆண்டவர் எப்படி சொன்னார்? முதல் ப்ராஃபஸி நீங்கள் எல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பஞ்ச் ஆஃப் பேப்பரை ஃபாதர் காட் முன்னாடி வைக்கிறாங்க. அவர் ஒரு சுத்தி மாதிரி ஒரு ஒரு இதை அடிக்கிறாரு, வாய்டுன்னு எழுதுறாரு. எல்லாமே ஹோலாகி எல்லாமே சீலில் எல்லாமே வாய்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா pocso ன்ற ஒரு ரெக்கார்டே அவருக்கு இல்லைன்னு ஆகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரிமினல் என்னெல்லாம் போட்டாங்க எஃப்ஐஆர்லன்றதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகுது. இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்க கண்டிஷனல் பெயிலுன்னு சொன்னாங்க. அப்போ அவர் என்ன கண்டிஷனல் என்ன கண்டிஷனல், அவர் வெளியூருக்கு போகிறத யாரும் தடுக்க முடியாது. அவர் அப்ராடுக்கு போகலாம், கான்சர்ட் பண்ணலாம், மீட்டிங் பண்ணலாம், சர்ச் ஆரம்பிக்கலாம், எல்லாத்தையுமே அவர் டிசைட் பண்ணபடி செய்யலாம். ஒரு ஃபோர்டீன் டேஸ் மட்டும் ஒரு காலையில் கையெழுத்து போட்டால் அதுலேயும் இப்போது எட்டு நாள் முடிஞ்சிருச்சு. ஒரு ஃபியூ டேஸில் கர்த்தர் எல்லாவற்றையும் ரீஸ்டோர் பண்ணுறார். அது மாத்திரம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய எதிரிகளை, தேவனுடைய எதிரிகளை கர்த்தர் எராடிகேட் பண்ணி கொண்டு இருக்கிறார். தேவ ஜனங்களுக்கு தேவ தைரியத்தை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டான தைரியத்தினால் அவங்க சரியான டெசிஷன் எடுக்கிறாங்க. இந்தியாவில் ஒரு கிளென்சிங்கை கொடுக்கிறார். ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரர்களை உயர்த்துகிறார். அவருக்காக சப்போர்ட் பண்றவர்களை உயர்த்துகிறார். அதே நேரத்துல கோலியாத்து போன்ற இதோ தேசத்துல விஷத்தை துப்பி அநேகருக்கு கஷ்டத்தை கொடுக்கிற அந்த மாதிரியான ஆவிகளை கர்த்தர் எராடிகேட் பண்றார், அரெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார். அவங்கள வந்து எந்த பக்கமும் திரும்ப முடியாதபடி கிரிப்பிள் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆனால் தேவ ஊழியக்காரர்களையும் தேவனுக்காக நிற்கிற பிள்ளைகளையும் தேவனை ஆஸ் தேவன் தெரிந்து கொண்டவர்களையும் கர்த்தர் பலுகி பெருகச் செய்கிறார். Thank you so very much for staying, encouraging, praying, agreeing, and your words, your comments are so, so, so important. You are so valuable. God love you so much, and may God reward you so richly. May He open the treasures of heaven and fill you in a way that you cannot even contain. Let the abundance riches of God surround you, shield you, and your life, your ministry, your anointing is so encouraged and so enhanced and so empowered, and you are expanded left and right. God bless you all so richly. Amen.